Rasithankairasithan ஓ முகமே ராசிதான், rasithankairasithan ஓ முகமே ராசிதான். ஆத்தாடி ஓ அருமையும் பெருமையும் அறிஞ்சவ இவதான் தெரியாதா? பூச்சூடி ஓ நெனப்புல மெதப்புல இருப்பவ இவதான் புரியாதா? என்னாலுமே ஆசமச்சானே உன் கூட தான் நான் இருப்பேன், உன் துணையாக நல்ல இணையாக என்றும் வாழ பிறந்தேனே. ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான், rasithankairasithan ஓ முகமே ராசிதான். சோலை குயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி, வேலை வந்து விரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. சேலை கட்டும் சேவத்த பொண்ணு சின்ன பொண்ணு செல்லக்கண்ணு, மாலை போட வேணுமுன்னு மாமங்கிட்ட மயங்கு நின்னு. சித்திர முடிஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த நேரம் தெரியுமடி மச்சானோட கைராசி. காத்திருக்கேன் ராப்பகலா எப்ப வரும் வைகாசி, soorukondu porapulla அந்த சும்மாட இறக்கு. ஐயோ சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு, soorukondu porapulla அந்த சும்மாட இறக்கு. ஊர் சனம் வாழ்த்தும் ராசகுமாரன் உனக்கொரு குறையேது, மாமனில்லாத பூமியின் மீது எனக்கொரு துணையேது. கண்டாங்கி போனவ கொண்டாடும் நிலாவ கையோடு அணைச்சேனே, என் பேரை மறந்து உன் பேரைத்தானே எப்போதும் நினைச்சேனே. பனிப்பூ போல் சிரிக்குது பால் போல் இருக்குது பாவை மனம் தானே. ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான். ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கித்தாரேன் கூறப்பட்டு வாடி உள்ள வாக்கப்பட்டு. கன்னி பொண்ணு சின்ன சிட்டு காத்திருக்கே இஷ்டப்பட்டு, என்ன தொட்டு இழுத்து புட்டு இஷ்டம் போல அள்ளிக்கட்டு. கிட்ட வந்து சிக்கிக்கிட்டு தொட்ட போது வெக்கப்பட்டு கட்டழக கட்டிக்கிட்டு கட்டிலில மல்லு கட்டு, கூச்சப்பட்டு பூத்த மொட்டு கும்பிடுது காலத்தொட்டு. soorukondu porapulla அந்த சும்மாட இறக்கு. காத்தும் வயல்வெளி நாத்தும் படிக்குது எசப்பாட்டு. ஆண் கிளி மனசும் பூங்கிளி மனசும் துடிக்குது அதை கேட்டு. ஒன்னாக கலந்து சந்தோஷ உறவு என்னாலும் விலகாது. கண்ணாடி போல கல்லால அடிச்சா தண்ணீரும் உடையாது. பட்டுப்பாய போட்டது பன்னீர் தூவுது பூக்கள் நமக்காக. ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான். soorukondu porapulla அந்த சும்மாட இறக்கு. சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. soorukondu porapulla அந்த சும்மாட இறக்கு. வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மர நிழலுல தான் சொத்து சோகம் இருக்கு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம்.